Hi friends, இன்றைக்கான வீடியோவில் மட்டன் சுக்கா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், இதை ரெண்டையும் நல்லா இடிச்சுக்கிறலாம். லேசாக இப்படி ஒன்று ரெண்டாக சதைச்சா போதும். மட்டன் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை குக்கருக்கு மாற்றிக்கலாம். பூண்டு சின்ன வெங்காயம் சதைச்சதை இதில் போட்டுக்கிறணும். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஒரு தக்காளி நாலாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு அதுக்கடுத்து வந்து விளக்கெண்ணெய் ஒரு மூணு சொட்டு. இப்போ அடுப்பில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால நான் ரெண்டு விசில் மட்டும் கூட போகிறேன். கறி ஃபஸ்ட் இப்போ மட்டன் வெந்துருச்சு. இப்போ மட்டன் வெந்துருச்சு. சுக்கா ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
கறி செம்மையாக பஞ்சு பஞ்சாக இருக்கும்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து ரெண்டு மிளகாய் வத்தல் கிள்ளி வச்சதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை. அடுத்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை கலந்துக்கலாம். நல்லா வதங்கணும். ஆனியன் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும் வெங்காயம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும்.
அடுத்து கொஞ்சம் தக்காளி ஊற்றிக்கலாம். ரெண்டு தக்காளியை நல்லா ஆட்டி வச்சுருக்கேன். இது நல்லா சுருண்டு வரணும், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் மிளகு பொடி. இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அந்த மட்டன், அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.